அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம வெளி பாலிடிக்ஸ் போக தேவையில்ல. இன்றைக்கி காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம வெளியிட்டுருக்கோம். காலையில் கூட ஒரு பதிவு வந்து வெளியிட்டிருந்தேன். ஸோ தொடர்ந்து இந்தியா எடுக்கப்படுகிற அவசர நிலைகள் என்ன, ஆல்மோஸ்ட் போருக்கான அறிகுறிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக தென்படுகிறது. மேபி நாளை மாலைக்குள்ளார தாக்கல் நடத்துவதற்கான சமிக்கைகள் நிறைய தெரியுது. காலையிலிருந்து மாலை வரை நடந்த நிகழ்வுகள் என்ன, அடுத்தடுத்த சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. இந்தியனுடைய இராணுவத்தை ஒருத்தரை வந்து சிறைப்பிடித்து வைத்திருக்காங்க. அது இல்லாமல் இந்திய இராணுவ வீரர் ஒருத்தர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து தேடுதல் வேட்டை. அதை தாண்டி இந்தியாவுக்கு பாகிஸ்தான் மிக பயங்கரமாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் வந்து நீங்கள் சிந்து நதி நீரை நிறுத்தினீங்க அப்படின்னா அது போருக்கான அறைகூவல் தான், அவ்வளோதான், நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோன்ற மாதிரிலாம் வந்து அவங்க மறுபடியும் மிரட்டல் விடுத்திருக்காங்க. நம்மன்னா கூட 2-3 நாள் 1ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்தோம். பட் அவங்க அப்படிலாம் இல்லை, 48 மணி நேரத்தில் வெளியேற சொல்லியிருக்காங்க. நிறைய பதிலடிகள், பதில் தரப்பு அறிவிப்புகள் இந்தியாவுக்கு மேலே அவங்க தரப்பில் தயாராக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கிளாரிட்டியாக தாக்குதலுக்கான நேரம் நெருங்கி விட்டதுன்னு தான் தோணுது நம்மளுக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நிறைய ஜியோ பாலிடிக்ஸ் செய்திகளை நம்ம பார்த்துருப்போம். நம்ம எத்தனையோ யுத்தத்தை வந்து முன்கூட்டியே நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் கணிச்சிருப்போம். ஆனால் இந்த ஒரு யுத்தம் வந்து நம்மளால் கணிக்க முடியாத, எதிர்பாராத ஒரு நிகழ்வு. ஆனால் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், யுத்தம் என்பது ஒரு நாட்டோட பொருளாதார சீரழிவை ஏற்படுத்தும். அவ்வளோ சீக்கிரம் மறுபடியும் அந்த நாடு வந்து பழைய ஸ்டேஜுக்கு வரணும்னா ரொம்ப காலம் எடுத்துடும்ன்றதை நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதை வந்து சீனா தைவான் விஷயத்தில் கூட சீனா ஏன் தைவான் மீது கை வைக்கிறாங்க, கை வைக்காமல் இருக்காங்கன்னா அதை வந்து சீனா உணர்ந்திருப்பாங்கன்றதையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். பட் இது நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்ற ஒரு நிலைமை இப்போ. ஏன்னா தொடர்ந்து பயங்கரவாதத்தை வந்து இது மாதிரி ஊக்குவிச்சிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம தாக்குதல் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு அடி நச்சுன்னு வச்சாதான், மண்டை மேலே ஓங்கி அடித்தாதான் மறுபடியும் அந்த எண்ணம் வராத அளவுக்கு கொடுத்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லை அப்படின்னா மறுபடியும் கடும் கண்டனங்கள், இந்த சாதாரண கண்டனம், கண்ணு குத்துற கண்டனம்லாம் தெரிவிச்சுட்டு மறுபடியும் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நிகழ்வுகள் கிடைக்கும். ஸோ இதற்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் போனால் தான் இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்னு மத்திய அரசு விரும்புது. ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தா நம்மளுக்கு அதுதான் தெரியுது. சரி, அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். நம்ம முந்தைய அப்டேட் ஏதாவது மிஸ் ஆயிருந்ததுன்னா முந்தைய அப்டேட் போய் பார்த்துருங்க. அதிலிருந்து தான் நான் தொடங்க போகிறேன் நான். குறிப்பாக பயங்கரவாதிகள் நான் 5லிருந்து 6 பேர் வந்து தப்பிச்சு காட்டுக்குள்ளே போனாங்க இல்லையா, அதை தொடர்ந்து தேடுதல் வேட்டை காஷ்மீருக்குள்ளார உதாம்பூர், பசன்கார்க் போன்ற பகுதியெல்லாம் தேடுதல் வேட்டையில் திடீர்னு மறைந்திருந்து ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க.
இராணுவ வீரர் ஒருத்தர் வந்து இறந்திருக்கிறார். நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஹவில்தார் ஜந்த் அலி சைக் அவர்கள் வந்து இறந்து போயிருக்கார். சம்பவம் ஃபஸ்ட்டு படுகாயம்னாங்க, பட் மருத்துவமனையில் போகிறதுக்குள்ளாரே இறந்து போயிருக்கிறார். ஸோ பதிலடி அவங்க என்கவுண்டர் செய்யப்பட்டதான்ற தகவலும் இன்னும் முழுமையாக இந்திய இராணுவத்திலிருந்து வரல. ஸோ இது முதல் சம்பவம். அது இல்லாமல் எல்லா இடத்துலையும் தேடுதல் வேட்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் மறைந்திருக்கிற தீவிரவாதிகள் மீது துப்பாக்கி சூடு நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான் இருக்குது. எல்லை பகுதியிலுமே அதே தான். இராணுவம் எல்ஓசி கண்டிஷனை மீறி, அதாவது லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை மீறி பாகிஸ்தான் இராணுவம் தொடர்ந்து ஒரு சில பகுதியில் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இந்தியாவும் பதிலடி வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பாகிஸ்தானுடைய தூதரகத்துக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை வந்து இந்தியா வாபஸ் வாங்கிட்டாங்க. அவ்வளோதான், இனி உங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுக்க முடியாது. ஏற்கனவே 60 பேர் பக்கம் இருந்ததை ஒரு 35 பேர் தான் இருக்கணுன்ட்டாங்க. பணியாளர்கள்லாம் அனுப்பிடுங்கன்ட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம். நம்மளுக்கு என்ன மிகப்பெரிய ஒரு கோபம் அப்படின்னா, அந்த தூதரக அதிகாரி வந்து கேக் எடுத்துகிட்டு போகிறாங்க உள்ள. வெதர் அது வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்காக கொண்டு போனாரா, இல்லை what ever it is எதுவாக இருக்கட்டும், இல்லை அந்த போர் வரப்போகுதுன்ற சந்தோஷத்தில் கொண்டு போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் கேக் வெட்டுறதுக்காக கொண்டு போகிறாங்க அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ அவங்க சாதாரணமாக எடுத்துகிட்டு இருக்காங்கன்றது தெரியுதில்ல. அந்த ஒரு கோபமும் கூட. அதனால தான் பாகிஸ்தானுடைய தூதரகத்துக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க இந்தியா. சம்மன் அனுப்பி நாங்கள் ஏன் இந்த தாக்குதலை தொடங்க போகிறோன்றதுக்கான விளக்கம். இதெல்லாம் போர் தொடங்குவதற்கான ஆரம்ப அறிகுறிகள். ஒரு தூதரகத்துக்கு சம்மன் கொடுக்குறாங்கன்னா விளக்கங்கள் கொடுக்குவதற்காகவும், ப்ளஸ் அப்படின்னா நாங்கள் தாக்குதலை தொடங்குறோன்றதுக்கான முறையான அறிவிப்புக்காகவும் கூப்பிடுவாங்க. நம்ம கூட எடுத்துக்கலாம் நம்ம. அதனால் வாகா எல்லை பகுதியில் 48 மணி நேரம் கெடு கொடுத்ததுனால இந்தியாவை விட்டு அவங்க பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரத்தில் வெளியேற சொல்லியிருக்காங்க. மருத்துவ இதுக்காக வந்தவங்க மட்டும் 27ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 2 நாள் பங்கு கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் 25 இல்லை 26 க்ளோஸ். அதே மீறி இருந்தீங்கன்னா கைது செய்யப்படுவாங்கன்னாங்க. தமிழ்நாட்டில் கூட உடனடியாக எல்லாத்தையும் அனுப்பிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்தியர்கள் பாகிஸ்தானிலிருந்து வர்றதுக்கு 1ஆம் தேதி வரைக்கும் ஃபஸ்ட்டு நேற்று சொன்னாங்க. ஆனால் இப்போ நடக்கிற நிகழ்லாம் உடனடியாக எவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடியுமோ, நீங்கள் உடுத்துகிற துணியோடு நீங்கள் வந்தீங்கன்னா கூட அது உங்களுக்கு சேஃப் தான், அதனால் சீக்கிரமாக வந்துருங்கன்ற ஒரு அறிவிப்புமே கொடுக்குறாங்க. பாகிஸ்தானுடைய விசாக்கள் இனி யாருக்குமே வந்து பாகிஸ்தான் நபர்களுக்கு விசா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. 27க்கு பின் எந்த ஒரு விசாவும் இந்தியாவில் சப்போஸ் இதுக்கு முன்ன கொடுத்துருந்தா கூட அது செல்லாதுன்ட்டாங்க. அதிகபட்சம் 29ஆம் தேதி வரைக்கும் தான் மருத்துவ விசாவிலிருந்து மீதி எல்லாமே ட்ரீட்டட் ஆஸ் அவ்வளோதான், நாங்கள் வேறு மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவோன்ட்டாங்க. பாகிஸ்தானுடைய எக்ஸ் தளம் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது, ஒட்டுமொத்தமாக முடக்கிட்டாங்க. இனி இந்தியாவில் வேலை கிடையாதுன்ட்டாங்க. இப்போ மாலை வந்த செய்தி என்ன அப்படின்னா, தவறுதலாக ஒருத்தர் வந்து பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிக்கு இந்தியாவுடைய இராணுவ வீரர் சென்றதால PK Singh அவர்களை வந்து சிறை பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி மூலிமா ஒரு புகைப்படத்தையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவர்கிட்ட இந்த கன் எல்லாமே 17 ஆண்டுகளாக இராணுவத்தில் பணியாற்றிருக்கிறாரு. கொல்கத்தாவை சேர்ந்த அவர் வந்து பஞ்சாப் பிரோஸ்பூர் எல்லை பகுதி அருகே வந்ததாக கூறி கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் இராணுவ உடையில் இல்லை, வேறு உடையில் இருக்கிறாரு. ஆனால் இவர் கைது பண்ணிட்டோன்னு கண்ணை கட்டி வந்து அவருடைய புகைப்படத்தை காட்டி, இதுவுமே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். இராணுவ வீரரை பிடிச்சி வச்சுக்கிட்டு எல்லை கடந்து வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு எல்லாமே வந்து அந்த பதற்றத்துக்கான ஒரு சூழ்நிலை தான். காலையில் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், லக்ஸரி தொய்பானுடைய துணைத் தலைவர் வந்து புலம்பியிருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொன்னோம் இல்லையா? ஸோ துணைத் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறான், அவன் பேர் என்ன, சைபுல்லா கஸ்ரி. இந்த சைபுல்லா கஸ்ரி வந்து இந்தியா நாடகம் ஆடுகிறது, பாகிஸ்தானோட அமைதியை வந்து சீர்குலைக்கிறதுக்கு திட்டமிடுறாங்க, உலக நாடுகள் வந்து இதுக்கு வந்து யாரும் சப்போர்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு, அதுவும் குறிப்பாக என்னைய சொல்கிறாங்க, எனக்கும் அந்த தாக்குதலுக்கு சம்மந்தமே இல்லை, நான்லாம் எந்த மூளையாகவும் செயல்படலை, எனக்கு மூளை இருக்குதுனாவே எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஆனால் நீங்கள் என்னை போய் மூளையாக செயல்பட்டான்னு சொல்கிறீங்களேன்ற மாதிரி அவர் கிட்டத்தட்ட வருத்தத்தோட வீடியோ பதிவிட்டார். அவரோட வருத்தம் ஆதங்கம் என்ன அப்படின்னா, சப்போஸ் யாரோ நாளைக்கோ நான் முன்ன பண்ண ஏதாவது ஒரு அன்னோன் பர்சன் வந்து யாராவது போட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை. ஏற்கனவே பாகிஸ்தானில் அன்னோன் பர்சனுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டு இருக்கும் வேலையிலே திடீர்னு மூளையாக இருந்து செயல்பட்டாங்கன்னா அவரு கொஞ்சம் பகீனாயிட்டு இருக்கு, ஆஹா நம்ம அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு இருப்போமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணீரோட வீடியோ வெளியிட்டிருக்காரு. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இந்தியா திட்டமிடுகிறது, இந்தியா திட்டமிட்டு என்னை சிக்க வைத்திருக்கிறாங்க, உலக நாடுகள் வந்து உதவி பண்ண வேணான்றாங்க. சரி, ஆனால் பாகிஸ்தானுடைய முன்னாள் கிரிக்கெட் வீரர் டேனிஷ் கனேரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் உண்மையிலே எந்த பங்கு இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் பிரதமர் ஏன் இன்ன வரைக்கும் எந்த கண்டனமும் தெரிவிக்கல, உங்கள் படைகள் ஏன் திடீர்னு அதிக எச்சரிக்கையோடு இருக்கீங்க, ஏனென்றால் உங்களுக்கு உண்மை தெரியும், நீங்கள் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வளர்க்கிறீர்கள், உங்களுக்கு வெட்கமாக இருக்கிறதா வெட்கமாக இல்லையான்ற அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க நாட்டு கிரிக்கெட் வீரரே வந்து இந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. அது தெரிஞ்ச விஷயமா கூட. ஏன்னா பயங்கரவாதத்துக்கு அடைக்கலம் ஊற்றி கொடுத்து அவர் வேர் ஊற்றி வளர்த்தி இன்னைக்கு பாகிஸ்தான் நாலு துண்டாக சிதறுவதற்கான மிக முக்கிய காரணமே அதுதான். கடந்த ஒரு நாட்களாக மோடி அவர்கள் எங்கேயும் வெளியே போகல, அடுத்தடுத்த பரபரப்பான மீட்டிங், அது இல்லாமல் கேபினெட் மீட்டிங் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு வந்து பீகாரில் போகிறார். பீகாரில் போய் பேசினது தான் மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயம். என்ன, கற்பனை செய்ய முடியாத அளவுக்கான தண்டனைகள் கொடுக்கப்படும். காஷ்மீர் தாக்குதலில் பயங்கரவாதிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள். தாக்குதல் நடத்தியவர்கள், சதி செய்தவர்களும் எந்த அளவுக்கு கற்பனையே செய்ய முடியாத தாக்குதல், பயங்கரவாதிகள் மண்ணோடு மண்ணாக நேரம் வந்து விட்டது, பயங்கரவாதிகள் இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிவிடுவோம் சொல்லியிருக்கார். ஸோ இந்த டைலாக்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிச்சயம் தாக்கல் நடத்துகிறாங்க. நான் காலைல சொன்ன மாதிரி தான் 42லேருந்து 46 நிலைகள் வந்து குறிவைக்கப்பட்டிருக்கிறது. விடிஞ்சால் தாக்கல் நடத்துறது வாய்ப்புகள் இருக்குது. மேபி இன்னும் 2-1 நாள் இந்தியர்கள் முழுசாக வந்ததுக்கப்புறம் நடத்துகிறாங்களான்றது அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிம்லா ஒப்பந்தம் ரத்துன்றாங்க. சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னா 1971 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் ஏற்படும்போது அப்போ வந்து அந்த போர் நிறுத்தத்துக்காக 72 சிம்லா ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த சிம்லா ஒப்பந்தத்தை வந்து டோட்டலாக நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ண உடனே மறுபடியும் இது வந்து போருக்கான அறிகுறின்றாங்க. போருக்கான அறிகுறி அப்படின்றத விட இந்த சிந்து நதியை வந்து சிந்து நதி நீரை வந்து இப்போ மாலையிலேருந்து நிறுத்திட்டாங்க, டேம்லேருந்து வெளியேற்றுறதை நிறுத்திட்டாங்க. இந்த நதிநீர் பங்கீடு பொறுத்த வரைக்கும் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்ததற்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்து இது வந்து இறையாண்மை மற்றும் பாதுகாப்புக்கு எதிரான நடவடிக்கை, அதனால் நிச்சயம் நாங்கள் பதிலடி கொடுக்கப்படும், இது வந்து போருக்கான அறைகோவல், நீங்கள் நதிநீரை நிறுத்திட்டீங்கன்னாவே அது நான் போருக்கான அறைகோவல் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சிம்லா ஒப்பந்தமாக இருக்கட்டும், இல்லை சிந்து நதிநீர் நிறுத்தத்தாக இருக்கட்டும், இது எல்லாமே நாங்கள் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது போருக்கான அறைகோவலாக எடுத்துக்கிறோம். அதுவும் பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் அவங்க சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட உளவுத்துறையின் தகவலின் அடிப்படையில் நிச்சயம் எங்கள் மீது தாக்கல் நடத்துறீங்க, அப்படி தாக்கல் நடத்துறீங்க அப்படின்னா தக்க நேரத்தில் சரியான பதிலடிகள் கொடுக்கப்படும், நாங்கள் எல்லாமே தயார் நிலையில தான் இருக்கோம், எல்லாமே நாங்கள் தற்காப்புக்காக தான் நிறுத்தி வச்சிருக்கோம், நாங்கள் தாக்குதலுக்காக அல்ல அப்படின்றதுக்கான விளக்கங்கள். ஏன்னா நம்மளை விட அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமான தடைகள் போடுறாங்க. ஏன்னா நம்ம 1ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்தா அவங்க 48 மணி நேரத்துக்குள்ளார இந்தியர்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற வேண்டுன்ற உத்தரவு. இந்தியா கிட்டேருந்து வரக்கூடிய அனைத்து இம்போர்ட்டும் உடனடியாக நிறுத்துங்கன்ட்டாங்க, இறக்குமதியை வந்து கம்ப்ளீட்டாக நிறுத்துங்கன்ட்டாங்க. இந்தியா கூட அதாவது எல்லை பகுதிகளை க்ளோஸ் பண்ண சொன்னாங்க, மற்றதெல்லாம் மூட சொன்னாங்க, ட்ரேடு கூட ஒரு சில ட்ரேட்லாம் இருந்தால் சொன்னாங்க. பட் பாகிஸ்தான் ரொம்ப வேகமாக்குறாங்க. அந்த எப்போ நதிநீர் பிரச்சனை இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாமே நிறுத்துங்க, கம்ப்ளீட்டாக நிறுத்துங்கன்னு வந்து அவங்க தரப்பில் ரெடியாக இருக்காங்க. முப்படைகளுக்கும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, தயாராக இருங்க, எந்த சூழ்நிலையிலும் நம்ம தாக்கல் நடத்துவதற்கு தயங்க வேண்டான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இரண்டு தரப்புலையும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தயார் நிலை. இன்னும் நம்ம ஒரு படி மேலே போயிட்டு போருக்கான அறைகூவல் எதெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது. என்னெல்லாம் ப்ரொசீஜர் அப்படின்னா, இப்போ இந்தியா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆதரவை பெறுவதற்காகவும் இந்தியா ஏன் தாக்குதல் எடுக்கிறாங்கன்றதுக்கான விளக்கங்களை கொடுப்பதற்காகவும் அழைச்சிருக்காங்க. நார்மலாக எதுக்காக அப்படின்னாங்கன்னா England, Russia, Germany, Japan, Poland, மொத்தம் மிடில் ஈஸ்டில் இருக்கிற ஒரு சில நாடுகளோட தூதர்கள்லாம் வருவாங்க. ஏன்னா அவங்க நாட்டுக்கான பிரதமர்களுக்கோ இல்லை அதிபர்களுக்கோ விளக்கங்களை கொடுப்பாங்க. இந்தியா ஏன் இந்த முடிவு எடுக்கிறது, நீங்கள் எங்கள் பக்கம் துணையாக இருங்க, தீவிரவாதத்தை ஒழிக்கணும்னு எண்ணம் இருக்கிறவங்க எங்கள் நாட்டோட இணைங்கன்ற ஒரு கோரிக்கை வைத்தது. கண்டிப்பாக இணைவாங்க. நான் உங்களுக்கு காலையிலே சொல்லியிருக்கேன். நான் ஈரானாக இருந்தாலும் சரி, ஆப்கானிஸ்தானாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, இந்த தடவை போன தடவை மாதிரி பாகிஸ்தானுக்கு பின்புலமாக வரமாட்டாங்க. ஜேடி வேன்ஸ் அவர்கள் இங்கிருந்து கிளம்பும்போது இந்தியாவுக்கான ஜேடி வேன்ஸ் யாரு? அமெரிக்காவுடைய துணை அதிபரை சொல்கிறேன் நான். இந்தியாவுக்கான முழு ஆதரவு கொடுக்கப்படும், முழுமையாக நாங்கள் இந்திய பக்கம் நிற்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்தியா முழு ஆதரவை திரட்டி கொண்டிருக்கிறது.
பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி தாக்கல் நடத்தினாவே ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் என்ற அடிப்படையில் தான் இந்தியா அடுத்தடுத்த முயற்சிகள். இன்னும் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களும் அது திரௌபதி முர்மு அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. சந்தித்து முறையான விளக்கங்கள், என்ன நடந்தது, என்ன நடவடிக்கை எடுக்கிறோம், என்ன எடுக்க போகிறோம், அதுக்கான ஒப்புதல் கொடுக்க, அதாவது ஒப்புதல்னா இது எல்லாமே ஃபார்மாலிட்டிஸ், இதெல்லாமே முறைப்படி ஜனாதிபதிக்கு நம்ம விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லணும். அது இல்லாமல் தாக்கல் நடந்த இடத்துல இந்தியாவுடைய இராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி அவர்கள் நாளைக்கு வந்து ஸ்ரீநகர் செல்கிறார். ஸ்ரீநகர் செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், அடுத்து போர் நடக்கும் சூழல் என்னென்னலாம் நம்ம ஏற்பாடு செய்யணுன்றதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்படுறாங்க. இந்தியாவுடைய விமானங்கள் அது இல்லாமல் மற்றது எதுவுமே எங்களுடைய வான்பரப்பில், பாகிஸ்தானுடைய வான்பரப்பில் இனி பறக்கக்கூடாது, நாங்கள் தடை விதிக்கிறோன்ட்டாங்க. அடுத்த 2 நாளில் 48 மணி நேரம் அதுக்கப்புறமும் சொல்லிட்டாங்க, இனி ஏதாவது பறந்தது அப்படின்னா நிச்சயம் நாங்கள் சுடப்படும்ன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ வான்வெளியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா எந்த நேரத்திலும் தாக்குதல் நிகழும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை தான் அது. வான்பரப்பு க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட். இப்போ இந்தியாவும் வந்து பாகிஸ்தானுடைய விமானங்கள் வரக்கூடாதுன்ற மாதிரி தான் ஆல்மோஸ்ட் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. INS Vikrant வந்து அரேபியன் சீல இருந்து வந்து கொண்டிருக்கிறது, வந்து விட்டது. நான் காலையிலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஏன்னா கராச்சி பகுதியில் அவங்க பாகிஸ்தான் வந்து எதுவும் பறக்க வேணாம்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுத்து ஏவுகணை சோதனை நிகழ்த்தினாங்க. உடனே இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, INS Surat போர்க்கப்பல்ல இருந்து ஏவுகணை சோதனை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ஏவுகணை சோதனையை வந்து ஆல்மோஸ்ட் துல்லிய தாக்குதல் நடத்தி இலக்குகளை அடையும்படி மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணை சோதனை இது எல்லாமே நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, எல்லா இடத்துலையும் எல்லாமே போர்க்கப்பல்லேருந்து எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்க. அடித்தோம்னா சட்ட சட்ட சட்டன்னு வேலையை முடிக்கலாம்னு நினைக்கிறாங்க ஒரே சமயத்தில். ஆனால் அந்த அளவுக்கான போர் வரும்னா முதல்ல எல்லை பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் தீவிரவாத நிலைகள் மீது தாக்கல் நடத்துறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளும். ஆனால் இது எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன உள்ளுக்குள்ளே தோணுதுன்னா, இவ்வளோ ஆனதுக்கப்புறம் எல்லை பகுதியில் தீவிரவாதியினுடைய நிலைகள் இருந்தால் கூட நிலைகள் மட்டும்தான் இருக்கும், அவனுங்க இருப்பானுங்களான்னா எல்லாம் எல்லாம் ஓடிட்டு இருப்பானுங்க. நேரம் பாகிஸ்தானுக்குள்ளேயே ஓடிட்டு இருப்பானுங்க. எப்படியும் எல்லைப்பால் தாக்கல் நடத்தினா பிரச்சனை வந்துடும், நம்ம ஏன் கொஞ்ச நாளைக்கு உள்ளே போய் இருந்துடலான்னு உள்ளே போய் இருப்பானுங்க. ஏன்னா இவ்வளோ விஷயத்துக்கு அப்புறம் உடனடியாக ஷார்ட் பீரியடில் எடுத்தால் தான் இது டைம் 3-4 நாள் ஆன உடனே சாதாரணமாக நம்மளுக்கு தெரியுதில்ல. ஒரு யூடியூபர், சாதாரண ஒரு யூடியூபரான எனக்கு ஒரு 42 பிளேஸ் பக்கம் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, அங்கே ஒரு சில குகைகள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் தாக்கம் நடத்துகிறாங்கன்னா அப்போ எல்லை பகுதியில் இருக்கிற தீவிரவாதிகள் வந்து முழிச்சிருப்பானுங்களா முழிச்சிருக்க மாட்டானுங்களா? மேபி உள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். இனி எந்த இடத்துல தாக்கல் நடத்த போகிறாங்க, என்ன இலக்குகள் வைக்கிறாங்கன்றதான் பெரிய விஷயம். அதாவது 2 அணு ஆயுதம் உள்ள நாடுகள் மோதிக்கிச்சு அப்படின்னா அது பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அவங்க அந்த பதற்றத்தை விட வந்து தினத்தந்தி எப்பவுமே கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்காங்க. என்னால் தினத்தந்தி அளவுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியலன்றதை நானே ரியலைஸ் பண்ணிட்டேன். நீங்களும் பாருங்கள், நீங்களும் கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. மொதல் விஷயமே வந்து பாக்குக்கு இறுதி கெடி, தொடவே நடுங்கணும், ரெட் பட்டனை அழுத்த போகும் இந்தியா அப்படின்னு போட்டிருக்காங்களா. ஸோ இது கூட பரவாயில்ல, ஒரு பெரிய லிஸ்ட்டே விட்டுருக்கேன் பாருங்கள். மேலே ஃபஸ்ட்டு பாருங்கள், நாட்டையே உலுக்கிய தாக்குதல், கோபத்தில் கண் சிவந்த அமித்ஷா, பெரும் அடி, முடிவெடுத்த இந்தியா, ஓடி வந்த பாக் அதிகாரிகள், மோடிக்கு ட்ரம்ப் அடி என்ன ஃபோன் அடித்த ட்ரம்ப், அரக்க கூட்டத்திற்கு காத்திருக்கும் சம்பவங்கள், தாக்குதல் நடந்த இடத்தில் தில்லாக இருந்தீங்க அமித்ஷா, கையில் பவரை கொடுத்த ராஜ்நாத் சிங், அரக்கன்களை சமாதியாக்க ஆபரேஷன் ஆரம்பம். இந்த மாதிரி வந்து இப்போ ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தோம் அப்படின்னா அண்டே எங்கள் அப்பா வேற லெவலில் இருக்குது. நடுக்கடலில் மிரளவிடும் இந்திய கடலோர காவல் படை அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஒன்றும் மிஞ்சாது ஏவுகணை இறக்கிய இந்தியா, அலறும் பாகிஸ்தான், கதறும் பாகிஸ்தான், கண்ணீர் வடிக்கும் பாகிஸ்தான், இந்த மாதிரிலாம் வந்து போட்டு சும்மா பிரித்து மேயிறாங்க. அதாவது அங்கே நடக்கிற யுத்த களத்தை விட தினத்தந்தியோட எட்டு பார்த்தாவே அடேங்க அப்பா பிரித்து மேயிறாங்கன்ற மாதிரி தான் தோணுது. இந்த பதற்றத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறாங்க. அதாவது வார்த்தைகளை இன்னும் அதிகப்படுத்துகிறாங்க. நம்ம அப்போ இருந்து என்ன வரைக்கும் என்ன ஒரே கருத்து என்ன நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை நான் பர்சனலாக நான் நம்பன்றது உங்களை என் கூட்டு சேர்த்துறேன். நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா ஒரு யுத்த களம் என்பது ஒரு நாட்டையே குறைஞ்சது 3-4 வருஷம் பின்னோக்கி போயிடும். இந்த யுத்தகளம் வந்து ஒரு வாரம் 2 வாரம் நீடிச்சது, அதுக்கப்புறம் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா பரவாயில்ல. ஒரு மாதம் 2 மாதம் அதுக்குள்ளே முடிவு வந்தாலும் பரவாயில்ல. பட் ரஷ்யா உக்ரைன் மாதிரி இஸ்ரேல் காசா மாதிரி வருஷ கணக்காக இழுத்துச்சு அப்படின்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அழிவாகும். இந்தியா சமாளிச்சிடும், பாகிஸ்தான் சமாளிக்கவே சமாளிக்காது. அது பாகிஸ்தான் உணர்ந்திருப்பாங்க. மனசுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க நிச்சயம் பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் கொடுப்பாங்க. நான் காலையில் இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பாகிஸ்தானுடைய வீழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததுன்னா பலுச்சிஸ்தானுடைய லிபரலேஷன் ஆர்மி ஓடி வந்துடுவாங்க. அங்கே தெஹ்ரிக்கே தாலிபான்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பக்கம் வந்து ஓடி வந்து பிடிச்சிடுவாங்க. ஸோ இந்த பலவீனத்தெல்லாம் மறைச்சி மிரட்டுறாங்க. ஒரே ஒரு வாரத்துக்குள்ளே டக்கு டக்கு டக்குன்னு பலவீனம் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்கன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். அந்த சக்ஸஸை நோக்கி தான் போகுதான்றதை நம்ம பார்க்கணும். இஸ்ரேல் வந்து தனது முழு ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு. மோடிக்கு வந்து நேரடியாக அழைப்பு கொடுத்துருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் போர் மூலம் சூழலில் உங்களுக்கு முழு அளவுக்கான ஆதரவை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த முழு அளவுக்கான ஆதரவு என்னன்னா, நாளைக்கு என்ன பண்ண வந்து சப்போஸ் ஈரானோ மற்ற எதனா அதை வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி வந்ததுன்னா அங்கே சான்ஸை பயன்படுத்திப்பாங்க. அதனால் இது வரைக்கும் நம்ம நடந்த யுத்தத்தில் மூன்றாவது நாடுகள் யாரும் கலக்கலை. ஆனால் இது வந்து மூன்றாம் உலகத்தை ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போயிடாதீங்க. இந்த 2 நாடுகள் மட்டும்தான் பங்கு பெறும். மற்ற நாடுகள் எல்லாமே கண்டனங்கள் தெரிவிப்பாங்க, வெளியிலேருந்து நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க.
அடுத்தடுத்த சுச்சுவேஷன் கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வந்து யாருமே பங்கு பெற மாட்டாங்க. அதில் சும்மா சொல்லிக்கலாம், நம்ம யாரும் பங்கு பெற மாட்டாங்க. அதனால் இந்தியாவுக்கு வந்து இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் மிகப்பெரிய ஒரு சான்சஸ் இருக்குங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டே இரண்டு செய்தியை நான் முடிக்கிறேன். நான் மற்ற உலக செய்திகளை நான் Ravikumar RK சேனலில் இன்று இரவோ நாளை காலையில் நான் சீக்கிரமாக போட்டுறேன். நான் குறிப்பாக காசானுடைய அப்டேட்டாக இருக்கட்டும், இல்லை அங்கே உக்ரைனுடைய அப்டேட்டாக இருக்கட்டும். உக்ரைனில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ரஷ்யா மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய எக்ஸலத்தில் வந்து உடனடியாக நிறுத்துங்க இந்த தாக்குதல் வந்து ஐயா எனக்கு ஹாப்பி இல்லை, ரொம்ப எனக்கு வேதனை அளிக்கிறது, 5000த்துக்கு மேற்பட்ட வீரர்கள் தொடர்ந்து இழந்துட்டு இருக்காங்க, நான் அதை வந்து புட்டின் அவர்கள்கிட்ட எதிர்பார்க்கல, அதனால் ஸ்டாப் புட்டின்ற அளவுக்கு கேட்டிருக்காங்க. மறுபடியும் ஜெலன்ஸ்கி இறங்கி வந்து இல்லை இல்லை நான் இந்த தடவை வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரேன்ற மாதிரி மறுபடியும் ஒரு சில கண்டிஷன்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி ஏற்றுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த பக்கம் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மாதம் உங்களுக்கு $5000 மேலே நாங்கள் கொடுக்குறேன், நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறி லைக் ஃப்ரான்ஸ், கிரீஸ், மலேசியா எந்த நாடு போனாலும் சரியே உங்களுக்கு நான் அத்தாரிட்டி கொடுத்து மாதம்னா நாங்களுக்கு ஒரு $5000 பக்கம் கொடுக்குறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். முடிஞ்சால் நீங்கள் இரவு ஒரு 11-12 மணிக்கு நான் அடுத்த ஒரு அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வேறு ஏதாவது நிகழ்வு இருந்தது அப்படின்னா, ஏன்னா அனைத்து கட்சி கூட்டம் நடக்கிறது, அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்படுகிறது, இது எல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்டாக வந்துட்டு இருக்கு. பார்க்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.